மக்களே, welcome to Priyamani channel. இன்றைக்கி நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு தரமான ஃப்ராங்க் வீடியோ. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்து இன்றைக்கி ஃப்ராங்க் வீடியோ பண்ணலான்னு இருக்கிறேன். பிரியா பார்த்தீங்கன்னா கீழே சமையல் வேலையில் இருக்கிறாங்க. நம்ம பெட்ரூமில் போய் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவளை நம்ம வம்பிழுப்போம். இந்த ஃப்ராங்க் வீடியோவில் பிரியா அழுகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வீடியோ இருக்குல்ல எனக்குமே விருப்பம் இல்லை. பட் ஃப்ராங்க்குக்காக தான் அதை எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வீடியோ ஒன்று பண்ண போகிறோம். அந்த வீடியோ எப்படி ரிசல்ட் வரும்னு தெரியல, ஓகேங்களா? பிரியா பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கா. ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன். பிரியா, பிரியா, பிரியாமா, நீ வா ஒரு நிமிஷம். துணியெல்லாம் நேற்று மதிக்காம கிடக்குது.
ஏன்?
நீ வா உட்கார் ஒரு நிமிஷம்.
மாவு தோசை ஊத்துச்சு, அந்த மாவு தூக்கி உள்ள வைக்கணும் இல்லையா? எல்லாம் பொறப்பறன்னு வெளியே போய் கிடக்குது.
எப்போ நைட் ஊத்துனதா? அம்மா எடுத்து வைக்கலையா? நானும் கவனிக்கல,
அது செலவு டப்பா மேல தூக்கி வச்சிருக்காங்க.
இல்லைன்னா நானே எடுத்து வச்சிருப்பேன்.
எத்தனை தடவை சொன்னாலும் கொஞ்சம் கூட இதே இருக்கிறது இல்ல.
சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய போற?
நான் எதுவும் செய்யலைங்க, என்னால முடியல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, விடு விடுன்னு வருது.
நீ அக்கா வேற வரேன்னு இருக்குதுடி.
அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி, அக்கா வரேன்னு சொல்லி சரி ஏதாவது ஒன்று செய்யலான்னு தான் செஞ்சேன். சொல்லு.
கடையில ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க, என்னால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. பிரியாணி வேணா வாங்கிட்டு வந்து கொடுங்க, என்னால பண்ண முடியாது.
சரி, நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாமா பழனிக்கு? அக்கா, நீ, நானு, பாப்பா.
கோயிலுக்கு
ஆமா, நாளைக்கு.
பழனிக்கு போக கூடாது, மாசமா இருக்கும்ல, மலை ஏறக்கூடாது.
மலை ஏற வேண்டாம், கீழே பாத விநாயகரை கும்பிட்டு,
எப்படி மனசு ஆறும் கீழே நின்னு சாமி கும்பிட்டு வரக்கு?
அப்படியே நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். சரியா?
எதுக்கு?
ஏன்
நான் வரல சொன்னேன்.
ஏ லூசு, போலாம், போயிட்டு வந்துடலாம். ஒரு வேலை இருக்குது, அதுக்காகத்தான் சொல்றேன்.
ஆட போவாங்க, அப்புறமா பாத்துக்கலாம். என்ன டென்ஷன் ஆகுது எனக்கு. போ, இங்க இருந்து அவ்வளவு தூரம் போகணும்.
இல்ல, எதுக்காக முதல்ல கேளு. முதல்ல திடீர்னு கோயில் போய் எதுக்கு அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஏன்? சரி, எதுக்கு எதுக்கு
மொத்தத்துல நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு மட்டும் சொல்லு.
எதுக்கு?
ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போறேன்னு சொன்னா சரிங்க, என்ன விஷயம் திடீர்னு ஏன் போறீங்க, என்ன காரணம் கேட்க. 4 நாள் வர முடியாது, என்னால வர முடியாது அப்படின்னா அப்புறம் எங்கதான் வருவ?
சரி சொல்லு, என்ன எதுக்கு
இது அக்காட்ட ஒரு விஷயம் பேசினேன்,
என்ன?
அக்காவும் சரின்னு தான் சொல்லி இருக்குது.
ம்
நான் பிரியாட்ட பேசிட்டு சொல்றேன் அப்படின்ட்டு இருக்கேன்.
ம் என்ன விஷயம்?
பாப்பாவை கொஞ்ச நாளைக்கு அக்காட்ட கொடுத்துடலாம், அக்கா வீட்டுல இருக்கட்டும்.
ம்
உன்னாலே முடியல, நானும் வேலைக்கு போறேன். அவளை ஸ்கூலுக்கு அக்கா தாட்டி விட்டு, அக்கா வீட்டில் வச்சு அக்கா தாட்டிக்கும். என்ன அக்கா சரின்னு சொல்லியிருக்குது. சரி கொண்டு வந்து
என்கிட்ட கேட்காம எதுக்கு இப்ப உங்க அக்காட்ட போய் கேட்ட?
உன்னாலதான் முடியலைங்க ஏல.
என்கிட்ட கேட்காம எதுக்கு இப்ப நான் வாண்ட என்ன என் பிள்ளை என்னால பாத்துக்க முடியல, எங்கேயா கொண்டு போய் விட்டுருன்னு நான் சொன்னனா?
ஏய் அது இல்லடி, நீங்க உனக்கே கஷ்டமா தானே இருக்குது.
நான் சொன்னனா இப்ப என் பிள்ளை பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குன்னு நான் சொன்னனா? ஐயோ என் பிள்ளை பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால முடியலன்னு நான் சொன்னனா? அவளை விட்டுட்டு நான் எங்கேயாவது ஓடிட்டனா?
சொன்னா முதல்ல உடம்புக்காகத்தான் சொல்றேன். அத
நான் நல்லா தான் இருக்கேன்.
டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கா, ஃபுல்லா நீ ரெஸ்ட் எடுக்கணும்.
நான் ரெஸ்ட் தான் சாமி எடுக்க. நீ முதல்ல உங்க யார கேட்டு உங்க அக்காட்ட பேசுன?
சொல்றது நான் காலையில 8:30 வேலைக்கு போனா மறுபடியும் சாயந்தரம் 5:30 6 மணிக்கு தான் வர்றேன்.
அந்த பிள்ளையே ஸ்கூலுக்கு காலையில 9 மணிக்கு போச்சுன்னா சாயந்தரம் 4 மணிக்கு தான் வருது.
ஒரு விஷயம் நல்லா யோசி. பாதியோட வேலையை விட்டு விட்டு வந்து வந்து வருமானம் சரியில்லை, செலவு காசு பத்த மாட்டேங்குது. போய் 8:30 நைட் 9 மணி வரைக்கும் வேலை செஞ்சா பணம் வரும். ஏதோ நாளைக்கு பிரசவம் வந்து ஏதோ சொன்னா என்ன பண்ணிட்டோம், பாப்பா பார்க்கணுங்கிறதுக்கோசரமே நானும் 5 4:30 வந்துடுறேன். ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து அவளுக்கு வேணுங்க எத்தனை தான் பாக்குறது மனுஷன்.
ஓ, அதனால வந்து என்கிட்ட கேட்காமயே முடிவு பண்ணிட்டீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணியாச்சு, குழந்தைய வந்து நீ வச்சுக்கோ எடுத்துக்கோ அப்படின்னு.
வச்சுக்கோ அப்படிங்கறதெல்லாம் முடிவு பண்ணல, சரியா?
யார்கிட்ட கேட்ட முதல்ல?
ஏய் லூசி, இப்போ உங்ககிட்ட தான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
என்கிட்ட பேசாம எதுக்கு உங்க அக்காட்ட பேசுனேன்னு கேக்குறேன்.
இப்ப நான் கொண்டே நான் பாப்பா விட்டுட்டு இல்ல இல்ல உங்ககிட்ட பேச
என்கிட்ட பேசாம, நான் பெத்த புள்ளைய என்கிட்ட கேட்காம எதுக்கு உங்க அக்கா கிட்ட கேட்ட?
கத்தாது. முதல்ல என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளு.
நீ என்ன வேணாலும் சொல்லு, என்கிட்ட கேட்காம எதுக்கு உங்க அக்காட்ட கேட்ட?
அம்மாவும் வேலைக்கு போயிருந்தா அம்மாவும் பார்க்க மாட்டேங்குது.
இவங்க எல்லாம் பாப்பாங்கன்னு ஒண்ணும் நான் புள்ள பெக்கல. எல்லாரும் வந்து நிப்பாங்க, என் புள்ளைக்கு எல்லாம் வந்து கூடி கும்மி அடிப்பாங்க, நான் ஒண்ணும் புள்ள பெக்கல. என் புள்ள எனக்கு வணக்க தெரியும்.
லூஸ் மாதிரி சும்மா எனக்கு வளர்க்க தெரியும் வளர்க்க தெரியாம பேசு. நான் சொல்ற ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்க முதல்ல வாய முத குறை, முதல்ல சொல்றத கேளு.
இப்ப நான் சமைக்காம இருக்கேனா? சமைக்காம இருக்கேனா?
எதுக்கு சொல்றேன்னு
அவ எங்கேயும் போக மாட்டா, இங்கதான் இருப்பா. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
லூஸ் மாதிரி பேசாத.
பாப்பா வேலை விட முடியாது, பாப்பா வேலை விட முடியாதுங்க, யாருகிட்டயும் விட முடியாது. வேணா நீ போய் இருந்துக்கோ, நான் கஷ்டமா இருந்ததுன்னா.
லூஸ் மாதிரி பேசாத. நான் போய் இருக்கிறதுமா ஏதாவது மென்டல் மாதிரி பேசக்கூடாது. என்ன சும்மா என்ன சொல்ல வரேன்னு கேட்க மாட்டேங்க. சரி உடம்பு சரியில்லை, நானும் உன்னை கூட்டி ஆஸ்பத்திரிக்கு வேலைக்கும் போகவும் சரியா போக முடியாம எப்படி சமாளிக்கிறதுன்னு வேண்டாமா?
நான் ஒன்னும் உன்னை 4ஓட வா 5ஓட வான்னு சொல்லவே இல்லையா.
சும்மா
நாளையில இருந்து நானே பாப்பாவை நடந்து போய் கூட்டிட்டு வந்துக்கிறேன், நீ வரவே வேண்டாம். காலையில 8 ரூபாய்க்கு 8:30க்கு நீங்க போனீங்கன்னா 9 மணிக்கு எப்பவும் போல வந்துக்குங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாப்பாவை யாருகிட்டையும் விடாத நீ. இப்ப முன்னாடி நீங்க சமைச்சீங்க, இப்ப நான் தானே சமைக்கிறேன், நான் தானே பாப்பாக்கு எல்லாத்தையுமே பாக்குறேன். அவளை குளிக்க மட்டும் தானே நீ வைக்கிற, அது எப்பவுமே நடக்கிறது தானே.
அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா?
நான் கஷ்டமா இருக்குன்னு நான் சொல்லல. சரி, உனக்கு
நானும் கஷ்டமா இருக்குன்னு சொல்லவே இல்லையே. எங்க மயக்கம் வருதுனால சொன்ன. மயக்கம் வருதுங்கிறக்கோசரம் பிள்ளை கொண்டு இன்னொருத்தவங்க வீட்டுல விட முடியுமா?
இன்னொருத்தவங்க வீடு இன்னொருத்தவங்க வீடுங்க, அது எங்க அக்கா வீடு தானே.
லூசு மாதிரி பேசுறீங்க.
லூசா நீ தான் லூசு மாதிரி.
அவங்க காலையில 4 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு மார்க்கெட் போயிருவாங்க. புள்ள தனியாவ தூங்கிட்டு இருப்பா?
பரவாயில்ல.
அறிவு கட்டத்தனமா பேசுறீங்க.
அட தம்பி நைட் வந்துருவேன்,
லூசா நீ? அவனே ஒரு குழந்தை பையன், அவனுக்கே சோறு வேணும்னு அழுவா அவன்.
அவன் பாத்துக்கேன் அதெல்லாம்.
அவன் என்ன பாப்பான்? என்ன அவனுக்கே சோறு வேணும்னா அத்தை எனக்கு பசிக்கு, அம்மா அங்கதான் இருக்கான்னு அவனே இங்க போன் பண்ணுவான்.
இல்ல பாப்பாட்ட கேட்டேன், அவளும் சரின்ட்டு நம்ம அத்தை கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கா.
இங்க நான் தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அதுக்கு
பாப்பா இங்க இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நானும் இங்க இருக்க மாட்டேன், நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். புள்ள இல்லைனால என்னால எல்லாம் இருக்க முடியாது.
சும்மா ஏதாவது ஒரு நல்லதுக்கு சொன்னா அது என்ன ஏதுன்னு யோசிக்க மாட்டேன்.
இது யார்கிட்டயாவது போய் கேளு, 4 மனுஷங்கிட்ட போய் கேள. இவ மாசமா இருக்கிறா, தலை சுத்துது, நான் 4 மணிக்கு பிள்ளைய கூட்டிட்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்குது, என் பிள்ளை கொண்டே எங்க அக்கா வீட்டுல விடுறேன் அப்படின்னு 4 பெரியவங்க கிட்ட போய் சொல்லு. பின்னாடி கார் துப்பிடுவாங்க.
ஏதாவது சொல்றதை அரைக்குறைய காதுல வாங்கிட்டு ஏதாவது பேசினா தான் கடுப்பு ஒரு மனுஷனுக்கு. என்ன சொல்ல வர்றான், எதுக்காக பேசுறாங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டேன். சும்மா வாழ் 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 வாழ்னு அது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன் நல்லதுக்கு நான் சொல்றேன், இதுக்கு மேல உன் பிரியம். நான் சொல்றேன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் பிரியம். நான் வேற நான் என்ன காலையில போனேன்னா 8:30க்கு தான், 8:30 காலையில 8:30க்கு போனால் நைட்டு 9 மணிக்கு தான் வருவேன்.
என்னங்க என் நல்லதுன்னு சொல்றீங்க? சரி நீ வந்துக்கங்கிற, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ வந்துக்க, நீ விடுமை கூட செஞ்சுக்க, நீ வீட்டுக்கே வர வேண்டாம். 2 நாளைக்கு ஒரு கால் நீ வந்தேனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. என் பிள்ளை ஏற வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்.
என்னாலெல்லாம் சும்மா சும்மா லீவ் போட்டுட்டு
நீ லீவ் போட வேண்டாம் சாமி, ஹாஸ்பிட்டலுக்கு நானே போய்க்கிறேன், நீ என்னை கூட்டிட்டு போக வேண்டாம்.
சும்மா சும்மா காசுக்கு போய் நேரத்துக்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. போனோமா வேலைக்கு போனோமா ராஜா மாதிரி சம்பாரிச்சமான்றது உட்படு. சும்மா வர அப்புறம் 10 ரூபா இல்லைன்னா அங்கே கடை வாங்கி இங்கே கடை வாங்கி இதெல்லாம் பொழப்பா, இது பிச்சை எடுக்கிற பொழப்பு. சரி பாப்பா ஒரு அட்லீஸ்ட் ஒரு டெலிவரி முடிகிற வரைக்கும் அது இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொன்னா சும்மா தான்.
வேண்டாங்கிறேன்.
ஸ்கூல் பக்கத்துல அக்காவும் இருக்கு, ஸ்கூல் முடிஞ்சு அக்காவை கூப்பிட்டுக்கோ.
சரிங்க, நான் தான் சொல்றேன்ல, நீ காலையில போ, நைட்டு வா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இனி நானும் பாப்பாவுக்கு இது செய்ய நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், அவளும் செய்யன்னு உன்கிட்ட எதுவும் சொல்லவும் மாட்டா. சரியா?
சும்மா ஏதாவது பேசணும், இந்த திருப்ப திருப்ப பேசணும் இப்போ உனக்கு எனக்கு பிடிக்கிறதே கிடையாது.
பேசணுங்கிறக்காக பேசிட்டு உட்காந்துருக்காதீங்க, எந்திரிச்சு போயிருங்க. நிஜமா சொல்றேன், எனக்கு டென்ஷன் ஆகுது.
நீ முதல்ல எந்திரிச்சு போ, போ தயவு செஞ்சு என்னை விடு போ, எந்திரிச்சு போ முதல்ல போ, வேலையை பாரு போ, நானே மடிச்சு வச்சுக்கிறேன் போ.
மடிச்சே முடிச்சாச்சு. நீ ஏன் காலையிலேயே ஏங்க டென்ஷன் பண்றீங்க?
நீ தயவு செஞ்சு எந்திரிச்சு போ. நீ முதல்ல எந்திரிச்சு போ பிரியா, நீ போ எந்திரிச்சு போ, போ எந்திரிச்சு போன்ட்டு போ
என்னால போக முடியாது, நீ வேணா போ. நீ தான் போறேன் போறேங்கிற, போ கம்பெனிக்கு போ, கிளம்பு, அத வேலை இருக்கும்ல போ.
போ எந்திரிச்சு எந்திரிச்சு போய் சோத்த செய் போ, எந்திரிச்சு போய் சோத்த செய் போ.
என்னால எல்லாம் சோறாக்க முடியாது.
சும்மா மனசுல போட்டு கடுப்பேத்தி ஏதாவது ஒன்று சொல்ல வந்தா அது ஏன் எதுக்கெல்லாம் கேட்கல. சும்மா வாழு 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 நாய் கத்துற மாதிரி கத்திட்டே தான் இருக்கு. போ ஆளும் ஏ கோழி மாலை
உனக்கு அப்படிதான் தோணும் நான் பேசுறது.
வந்துட்டா நீ இதுக்கு நான் உன்னை போய் எனக்கு கொடுத்துட்டு நீ மறந்துட்டுன்னு சொன்னாங்களா அந்த பிள்ளைய?
இருக்கிறது ஒரு புள்ள, அந்த பிள்ளைய கொண்டே கொடுத்துட்டு போக வேண்டியதான் எங்கேயாவது.
பிள்ளைய என்ன தத்து கொடுக்க சொன்னாங்க உன்னைய.
லூசு பைத்தியம் மாதிரி பேசிட்டு உட்காந்துட்டு அறிவுறுத்தமா
ஏய் புலம்பிக்கிட்டு இருந்தேன்னா காதோட அப்பிடுவேன்.
குழந்தை வச்சுட்டு அப்புறம் குழம்பாத அப்படின்னு
நான் இங்க நான் உன்ட்ட ஒப்பீனியன் தான் கேட்டேன். சரின்னா சரின்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதோட சும்மா லொல்லு பேசிட்டு இருக்காத.
காலங்காத்தால அது வருதுன்னு சொன்னாவே ஏதாவது ஒரு வம்பு இருந்துகிட்டே தான் வருது.
நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத பிரியா. என்ன சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒப்பீனியன் கேட்டா சரின்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அதை விட்டு போட்டு சும்மா வந்துட்டா நான் ஈ நை நை நைன்னு.
அந்த புள்ள வாட்டுக்கு காலையில இப்ப பசிக்குதுன்னு சொல்லுச்சு அந்த புள்ள. இப்ப அந்த அவங்க நீ அவங்க சௌரியத்துக்கு அவங்க
ஏய் சும்மா புலம்பிட்டே இருக்காத, எரிச்ச வர்ற மாதிரி. என்ன சும்மா புலம்பிட்டே இருந்தேன்னா எனக்கு கடுப்பும் திரும்பாத்துக்க.
சொன்னதெல்லாம் நீங்க, அப்புறம் நான் புலம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன பண்றது? இத்தனை வருஷமா அந்த பிள்ளைய யார் வீட்டுக்கும் விடாம அப்படியே வச்சுக்கிட்டே இருந்துட்டு, அத்தை வீடு எங்கேயாவது போயிருக்கா, ஆத்தா வீடு பாட்டி வீடு மாமா வீடுன்னு எங்கேயாவது போயிருந்தா பரவாயில்ல, எங்கேயுமே அனுப்புனது கிடையாது. திடீர்னு இருந்து இந்த மாதிரி அந்த பிள்ளை கொண்டு அங்க விடுறேன் அப்படின்னா எப்படி நான் தூங்குவேன்? எப்படி இருக்கும்? எப்படி மனசார நீ சரிங்கிற பிள்ளைய கொண்டு அங்க விடுறேன் அப்படிங்கிற 6 மாசம் எப்படி வந்து இருக்க முடியும்னு நீ நினைக்கிற?
இங்க பாரு, நீ பாரு ஒரு நிமிஷம்.
முதல்ல தயவு செஞ்சு காலையில டென்ஷன் பண்ணாதீங்க. நான் சமைக்கவும் மாட்டேன், நான் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிருவேன்.
ஏய் டென்ஷன் பண்ணல, இங்க பாரு, இங்க என்னை பாரு ஒரு நிமிஷம்.
தயவு செஞ்சு விட்டுருங்க.
டென்ஷன் பண்ணல, சும்மா தான் சொன்ன விளையாட்டுக்கு. அப்படிலாம் கூட பிள்ளை விடுமா? அங்க பாரு, நீ பாரு இருக்க. நான் முதல்ல நீ இருந்தா பிள்ளை விட்டு நான் இருப்பேனா? இதுக்காக எவ்வளோ அழுவ? அப்படிதான் ஏய் அப்படிதான் கொண்டு போய் விட்டுருவேனா பிள்ளைய நானு சொல்லுவா.
லூசு மாதிரி பேசக்கூடாது.
அப்படி கூட பிள்ளைய விட்டுருவேனா என்ன? ஏண்டி சும்மா அழுகாத. திரும்ப ஒரு நிமிஷம் திரும்ப இங்க பாரு. இப்போ எதுக்கு அழுகிற நீ?
அப்படி கிடையாது.
ஆ
அவனுக்கே அங்க ஏதாவது வேணும் அப்படின்னா நான் தான் இங்க இது பண்ணி தருவேன். இப்பதான் நான் பண்றது இல்லை. அவனுக்கே ஏதாவது வேணும்னா நாம தான் இங்க பண்ணணுமேவும்.
சரிடி.
அவங்க 10 மணிக்கு வரவங்க வீட்டுல கொண்டு போய் பிள்ளைய விடுறேன் அப்படின்னா அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? இப்ப பசிக்குதுங்கிறா.
நான் சும்மா தாண்டி சொன்னேன். அப்படி கூட விடுவோம் முதல்ல பிள்ளைய. லூசா நீ, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அப்படிலாம் விடுவோண்ணா?
காலையில அவ எந்திரிக்கும் போது ஒரு நிமிஷம் இரு,
ஒரு நிமிஷம் நல்லா யோசிப்போம். நீ ஏன் இப்படி சொன்ன நான் ஒத்துக்க மாட்டேன், அது உனக்கு தெரியாதா?
அப்புறம் எதுக்கு அதை சொல்றேன்னு கேக்குறேன்.
சும்மா தான் நீ இது என்ன பண்ணி? ஏன்னா நீ ரொம்ப முடியல முடியலன்னு சொன்னியா? சரி சொன்னா அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது? சரி கொண்டு போய் விடுங்கிற ஆளால் விட்டுரு, சரி இருக்கட்டும், என்னாலே சுத்தமாக முடியல.
ஒரு நாள் அவளை விட்டுட்டு சென்னை போனாக்கே எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
சரி
என்கிட்ட இருந்து என் உயிரையே அப்படியே நான் எங்கேயோ விட்டுட்டு போற மாதிரி இருந்தது. ஒரு நாள் நான் போய் அங்க ப்ரமோஷனுக்கு போயிட்டு வந்ததே.
சரியா சரி அழுகாத, அழுகக்கூடாது அழுகக்கூடாது, அழுகாத அழுகாத அழுகாத.
நீ அழுதேன்னு வச்சுக்கவே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கு. அழுக
லூஸ். அப்ப வந்து நீ பண்ணக்கூடாதுங்கிறேன். 7 வருஷமா கங்காரு குட்டியாட்டம் நான் தூக்கிட்டே சுத்துறேன். எங்க போனாலும் தூக்கிட்டே சுத்துறேன். எல்லாரும் திட்டுவாங்க, ப்ரமோஷனுக்கெல்லாம் எதுக்கு நீங்க புள்ளைய தூக்கிட்டு போறீங்க, புள்ளைய தூக்கிட்டு போறீங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா?
சரி விடு, சாரி. நான் அந்த மாதிரி வீடியோ பண்ண மாட்டேன், ஓகேவா? விடு. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுனேன், சும்மா இதுக்காக அழுகாத அழுகாத. சரி, விளையாட்டுக்கு பேசுனா சீரியஸாக எடுத்துகிட்டு அழுதா என்ன பிரியா பண்ணுறது?
அப்போ புள்ள விஷயத்துல விளையாடாதீங்க. நிஜமா சொல்றேன், யாருக்காகவும் வந்து பாப்பாவெல்லாம் அப்படியெல்லாம் நான் கொடுக்கவும் மாட்டேன். அவளை விட்டுட்டு என்னால இருக்கவும் முடியாது.
ஏ அவளை கொடுக்க நான் சொல்லவே இல்லையே. அவளை கொடுத்துட்டு நமக்கு இங்கே என்ன வேலை?
ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீ படத்துக்கு போ படத்துக்கு போன்னு சொல்ல நான் போகாததுக்கு ரீசனும் அதுதான். என் பிள்ளை விட்டுட்டெல்லாம் என்னால ஒரு 10 நாள் 20 நாள்லாம் அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது. அது இல்லாதனால நான் இந்த உலகத்திலே இல்லாத நாளா தான் இருக்கும்.
இப்போ எதுக்கு நீ இவ்வளோ அழுகிற? நான் தான் சும்மா தான் சொன்னேன்.
அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? உன்னால முடியல எங்க அக்காட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல முடியலன்னு நான் பெத்து வச்சு 7 வருஷமா உட்காந்துட்டு இருக்கிறேன்னா.
சரி சாரி சாரி, ஓகேவா? சாரி, மன்னிச்சிடு.
அவளை முடியலனாலும் இங்க நின்று அந்த பிள்ளை என்ன கேக்குதோ நான் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். எனக்கு தலையே சுத்தினாலும் அங்க போய் உட்காந்துட்டு வேணுங்கிறத.
சரி விடு விடு, சாரி சாரி. இனிமேல் நான் சொல்ல மாட்டேன் போம்மா. சும்மா நான் உன்கிட்ட கேட்கலாம், உன்னோட ஒப்பீனியன் தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் கேட்டேன். உன்னால் முடியல, நானும் வேலைக்கு போயிட்டு பாதியோடு வரேன் இல்லையா, அப்புறம் சிரமம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் யோசிச்சு தான் சொன்னேன்.
நீங்க வந்து பொய்க்கே சொல்லியிருந்தாலும் சரி, இனி வந்து நீ பாதியில வர வேண்டாம், நானே கூட்டிட்டு போய் விட்டுக்கிறேன், நானே கூட்டிட்டு வந்துக்கிறேன். இனி அவளும் எதுவும் கேட்க மாட்டேன், நானும் இனிமேல் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். நீங்க யார்ட்டையும் போய் 10 ரூபா கடன்லாம் வாங்க வேண்டாம். நீ வேலைக்கு கிளம்பு கிளம்பு. இன்னைக்கு கூட வேலை இருந்ததுன்னா கிளம்பு. பருப்பு சாப்பாடு வைக்கிற, சாப்பிட்டு கிளம்பு.
ம் சரிங்க. பிரியா கோவத்தின் உச்சத்துக்கு அழுதுகிட்டே போயிட்டேன். நான் சும்மா சரி என்ன சொல்லுவா அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் அவகிட்ட இது பண்ணேன். அவன் இவ்வளோ சீரியஸ் ஆவான்னு தெரியல. சரி ஓகேங்க, நம்ம வீடியோ இதோட பிடிச்சிக்கலாம். புதுசாக யார் நம்ம வீடியோ பார்க்கணும், வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிரியா குட்டி பாய் பாய் சொல்லு. ஏய் பாய்.